வாங்க மக்கள், இன்னைக்கு வீடியோல கேரளா அவியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு தேங்காய் இருந்தா போதும், வீட்ல இருக்கிற காய்கறிகளை வச்சு ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். இந்த அவியலை 5ல இருந்து 8 பேர் வரைக்கும் தாராளமா சாப்பிடலாம். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், முருங்கைக்காய், புடலங்காய் எல்லாமே 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த காய்கறிகள் எல்லாத்தையுமே நல்லா இது போல கட் பண்ணி எடுத்து ஒரு கடாயில போட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளை போட்டு கொஞ்சமா தண்ணி ஊத்திருங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு அடுப்பை நல்லா சிம்ல வச்சு மூடி போட்டுருங்க. 5ல இருந்து 10 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். அப்பப்ப இது போல லைட்டா கலந்து விடுங்க. தனியா ஒரு மிக்ஸி ஜார்ல ஒரு பெரிய தேங்காவை அரை மூடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. துருவி இதுல போட்டுட்டு அது கூடவே 8 சின்ன வெங்காயம், 8 பச்சை மிளகாய், கொஞ்சமா தண்ணி ஊத்தி அரைய விடுங்க. அரைய விட்டதுக்கு அப்புறமா எடுக்கிற ஸ்டேஜ்ல கொஞ்சமா ஜீரகம் போட்டு அதை உடனே எடுத்துருங்க. அமெரிக்கால ஃப்ரோசன் முருங்கைக்காய் தான் கிடைக்கும், ஃப்ரெஷ் எல்லாம் கிடைக்காது. அதனால அதை தனியா வேக வச்சு போட்டிருக்கேன். இப்ப அரைச்ச மசாலாவை இதுல போட்டுருவோம். ஃப்ரோசன்ல இருக்கக்கூடிய முருங்கைக்காய் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால தான் அதை தனியா வேக வச்சு இதுல ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் அரைச்ச மசாலா எல்லாத்தையும் இதுல போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. முக்கியமான டிப்ஸ், தேங்காவை நல்லா ஃபைன் பேஸ்டாலாம் அரைக்க கூடாது, கொஞ்சம் திப்பி திப்பியா தான் இருக்கணும். இது கூடவே 50 ml அளவுக்கு நான் திக்கான தேங்காய் பால் ஊத்திக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டா ஊத்திக்கோங்க. இதை ஊத்தணும் அப்படின்னா டேஸ்ட் இன்னும் சூப்பரா இருக்கும். அப்படி இல்லைன்னா பால் பவுடர் போலவே தேங்காய் ஃபைன் பவுடர் கடைகளில் கிடைக்கும். அதுல கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. மசாலா நல்லா குக் ஆனதுக்கு அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு 100 ml அளவுக்கு திக்கான தயிர் இதுல ஊத்தி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்ப தாளிப்பு போட்டுருவோம். கடாயில 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், 3 கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சு இது தலையில ஊத்தி நல்லா கலந்து விட்டுருங்க. முக்கியமான டிப்ஸ், ஸ்டார் ஹோட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் பால் அப்படி இல்லைன்னா தேங்காய் பவுடர் தான் யூஸ் பண்ணுவோம் இந்த அவியலுக்கு. அப்பதான் அந்த அவியல் வந்து பாத்தீங்கன்னா நல்லா திக்கா கிரீமியாவும் இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்டாவும் இருக்கும். இப்படிதான் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, எப்படி வேணாலும் பண்ணலாம். ஆனா டேஸ்டா பண்ணணும், அதுதான் மேட்ரு. இந்த அவியலை சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா அமெரிக்கா அட்லாண்டா ஜார்ஜியா கம்மிங் லொகேஷன்ல இருக்கக்கூடிய நம்ம ஹோட்டல் சட்னிஸுக்கு வாங்க. இந்த வீக்கெண்டு நம்ம மக்கள் இதை சாப்பிட்டு ருசி பார்க்கறதுக்காகவே மெனுவை பார்த்து பார்த்து போட்டிருக்கேன். நீங்களும் வந்து மறக்காம டேஸ்ட் பண்ணிடுங்க மக்களே.